بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: ونزعنا ما في صدورهم من غل. صدق الله مولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபிகளை பார்த்து கேட்டார்கள், உங்களுடைய மீசான் தராசிலே அதிகமான எடையை தரக்கூடிய ஒரு நன்மையை சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். இந்த மீசான் தராசு என்று சொன்னால் நம்முடைய நன்மைகள் எடை போடுகின்ற ஒரு தராசு. நாம் செய்யக்கூடிய அமல்களெல்லாம் ஒரு பக்கமும் நம்முடைய தீமைகளெல்லாம் இன்னொரு பக்கமும் வைக்கப்பட்டு அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு புரிந்த அந்த தராசு வியாபார வழக்குகளில் உள்ள ஒன்றல்லவா, அதை பார்த்து உன் பாவம் எவ்வளவு எடையிலே கனத்திலே தாழ்ந்திருக்கிறது என்று பார் என்று அல்லாஹ் கேட்பான். எழுதியும் கேட்பான். எழுதுகிற சில பேருக்கு எழுத்தெல்லாம் தெரியும், கணக்கு வழக்கு எடுத்து எடுத்து போடுவான், டேட்டு வாரியாக அதில் இருக்கும். இப்படி ஃபோன் பண்ணால் ரெக்கார்டிங்கை இந்த காலிங்கில் எப்பெல்லாம் எந்த நிமிஷத்தில் ஃபோன் போட்டோம்னு பதிவாக இருக்கிறதோ எல்லா பாவங்களும் அந்தந்த நிமிட வாரியாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. சின்னதோ பெரிதோ எல்லாவற்றையும் எழுதப்படாமல் அந்த ஏடு தப்பிக்காது, அல்லாஹ் எடுத்து போடுவான். இப்படி பல்வேறு வழிகளில் அவனுடைய பாவமும் நன்மையும் எப்படி இருந்ததுன்னு ஒரு கியாமத்தில் சொல்லி காட்டப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அப்படி தராசில் எடை போடப்படுகிற போது நன்மை அதிகமாக தர்ற, எடை அதிகமாக தர்ற ஒரு நல்ல அமல் சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. கேட்டுட்டு சொன்னாங்க, ஹுஸ்னுல் ஹுல்க், அழகிய நற்குணம். இஸ்லாம் என்பதே அழகிய பண்பாடுகள், குணங்கள், ஒழுக்கங்கள், இவற்றிற்கான ஒரு கோர்வை தான் இஸ்லாம் என்று சொல்லலாம். நற்குணத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து அந்த சஹாபிய பெருமக்களுக்கு போதித்தார்கள். திருக்குரான் நல்ல குணம், தீய குணம் அப்படின்னு ரெண்டாக பட்டியல் போடுகிறது. தீய குணத்தினுடைய எல்லா வகைகளை பற்றியும் குரான் பேசி இவற்றிலிருந்து நீங்கள் விலகுங்கள் என்று கூறுகிறது. நல்ல குணங்களை எல்லாம் பட்டியல் போட்டு அவற்றை வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு ஆர்வம் ஊட்டுகிறது. அந்த வகையிலே குரானில் ஒரு வசனம், வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில், சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு முன்னால் ஒவ்வொரு மூமியினிடமிருந்து ஒரு கெட்ட குணத்தை அல்லாஹ் வெளியே எடுத்து போடுவான். எப்படி ஆட்டை இருக்கும்போது பித்தப்பையை தூக்கி வெளியே போடுறோமோ அந்த மாதிரி கில் என்ற ஒன்றை எடுத்து வெளியேற்றுவான். அதை வெளியேற்றி விட்டுத்தான் சொர்க்கத்துக்குள்ளே ஒவ்வொரு ஆளையும் அனுப்புவான். காரணம், சொர்க்கத்துக்குள்ளே அந்த கில் இருக்கக்கூடாது என்று குரான்ல அல்லாஹ் பேசுகிறார். வனஸஅனா, நாம் கலட்டினோம், ஃபி சுதூரிஹிம், அவர்களுடைய உள்ளங்களிலிருந்து, மின் கில், கில்லுனா என்ன? ஒன்றுமில்ல, குரோதம், போராமை. ஒரு மனிதன் பற்றிய இன்னொரு மனிதன் உள்ளத்துக்குள்ளே வைத்திருக்கின்ற அழுக்குகள், இவற்றை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்குள்ளே அனுமதிக்கிறது இல்லையா? காரணம், சொர்க்கம் அங்கே சுகந்தத்தோடு நிம்மதியாக இருக்க வேண்டிய இடம். அந்த இடத்துலையும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு போராமையோடும் விரோதத்தோடும் இருந்தால் அங்கே நிம்மதி கெட்டு போயிடும். இவ்வுலக வாழ்க்கையில நிம்மதி கெட்டு போவதற்கு, சண்டை சச்சரவுகள் நடப்பதற்கு, போர்கள் யுத்தங்கள் நடப்பதற்கு எது காரணமாக இருந்தது? ஒரு மனிதன் குறித்து இன்னொரு மனிதனுடைய அபிப்பிராயம், கெட்ட அபிப்பிராயம். இந்த அபிப்பிராயம் தான் உலகத்தில் குழப்பத்துக்கு காரணம். நல்லதாக புரிஞ்சுக்கிறது இருக்குது, நல்லதாக புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னாக்கா அதில் மன்னிக்கிறது இருக்கிறது, அதில் ஏதாவது விட்டு கொடுத்தல் பற்றிய செய்தி இருக்கிறது. எதுவும் இல்லை, இது எதிரடையான ஒன்று என்று முடிவெடுக்கின்ற போது அதற்கு பெயர் குரோதம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளோடு அமர்ந்திருந்த போது ஒரு சஹாபி நடந்து போனார். இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கவாதியை பார்க்கணும்னா இவரை பாருங்கன்னாங்க. 3 நாள் தொடர்ந்து சொன்னார்கள். இது ஆச்சரியத்தை தந்தது சஹாபிகளுக்கு. ஒரு சஹாபி ரலியல்லாஹு சொர்க்கவாதின்னு சொல்லப்பட்டவருடைய வீட்டுக்கே போயிட்டார், தங்கிட்டார். 3 நாள் தங்கிட்டார். 3 நாள் நான் விருந்தாலே வந்திருக்கிறேன், உங்கள் வீட்டில் தங்க வைங்கன்னு தங்கினார். 3 நாட்கள் முடிந்தது. அப்போ அந்த சஹாபியை பார்த்து சொன்னார், நான் விருந்தாளியாக வந்து தங்கினதுக்கு என்ன காரணம்னா, ரசூலுல்லாஹ் உங்களை பார்த்து சொர்க்கவாதின்னு சொன்னாங்களே, நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு என்ன நல்ல அமல் செய்கிறீங்க, ஏதாவது பிரத்யேகமான அமல் ஏதாவது இருக்கான்னு பார்க்கறது தான் வந்தேன். வளமையாக வாங்க, வேறு பெரிய அமல்கள் எதுவும் இல்லையே என்று கேட்டபோது அவர் சொன்னார், அம்மா பாங்க சொன்னால் தொழுக போயிடுவேன், அது மட்டும்தான் என்னுடைய நீங்கள் பார்த்த செயல். என்னுடைய சொர்க்கவாதி என்று என்னை அறிவிப்பதற்கு காரணமான அமல் எது தெரியுமா? ஒன்றுமில்லை, நான் தூங்க போவதற்கு முன்பு யாரை பற்றியும் கெட்ட அபிப்பிராயமும் எண்ணமும் என் உள்ளத்தில் இருக்காது.
யாரை பற்றிய குரோதம் என் உள்ளத்தில் இருக்காது, எல்லோரை பற்றி நல்ல அபிப்பிராயத்தோடு தான் நான் தூங்க போவேன்னு சொன்னார் அந்த சஹாபி ரலியல்லாஹு. சொர்க்கவாதி என்று சொன்னதற்கு அவருடைய அமல்கள், அவருடைய வழிபாடுகள், அவருடைய மார்க்க இன்னபிற கடமைகளில் அவர் அதிகப்படியான செய்தது, ஆயிரக்கணக்கான நஃபில் தொழுகை, இதெல்லாம் பட்டியலில் வரல. ஒரே ஒரு செய்தி தான் அவர் சொர்க்கவாதி என்று சொல்வதற்கு காரணமாக அமைகிறது. எது காரணமாக அமைகிறது? நான் ஃபர்ல தொழுதுருவேன், ரெண்டாவது என்கிட்ட வந்து உள்ளத்தில் யாரை பற்றியும் கெட்ட அபிப்பிராயம்லாம் கிடையாது, நல்ல எண்ணத்தோடு தூங்க போவேன்னு சொன்னார். இன்றைக்கு அந்த எண்ண உயர்வுகள் தேவைப்படுகிறது. மனமாச்சரியங்கள் இந்த சமுதாயத்தில் அதிகரித்ததின் விளைவு எல்லா இடங்களிலும் சர்ச்சைகள். ரெண்டு நபர்கள், தனி நபர்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகள் இருக்கிறது, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை இருக்கிறது, உறவுகளுக்கு மத்தியிலே பெரிய போராமையினுடைய விளைவுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஊர் என்று வருகிற போது பல்வேறு குடும்பங்களுக்கு மத்தியிலே இந்த குரோதம் என்பது இருக்கிறது. குரோதம் என்பது இஸ்லாத்திற்கு விரோதமானது என்பதுதான் இங்கே சொல்லப்படுகின்ற செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து இவர் இப்படி அப்படின்னு சொன்னபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வாயை மூடுங்க, ஆனால் அஹ்ருஜு மின்கும் சலீம் சதர், நான் வந்து உங்கள்கிட்ட நடக்கும்போது வரும்போது திறந்த உள்ளத்தோடு சலீமு சதராக, யாரை பற்றியும் கெட்ட அபிப்பிராயம் இல்லாதவனாக, எல்லோரை பற்றி நல்ல எண்ணம் உள்ளவனாக உங்கள்கிட்ட நான் இருக்க விரும்புகிறேன். என்கிட்ட வந்து அவர் அப்படி இவர் இப்படிலாம் சொல்லாதீங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுப்பார்கள். இன்றைக்கு இது போன்ற பேச்சுக்கள், பிறர் பற்றிய குறைகளை ஆராய்தல்கள் தான் சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு குறையை பார்த்தா அதை மறைங்க, அல்லாஹ் உங்கள் குறையை மறைப்பான். நீங்கள் அதை பற்றி பேசினால் உங்களுக்கு மத்தியில் குரோதம் உண்டாயிடும். எதற்கு பொய் புறம் இதெல்லாம் இஸ்லாத்தில் தடை செய்யப்படுதுன்னா உள்ளங்கள் அது பிரச்சனை உண்டாகிறது. இஸ்லாம் எல்லா வகையிலும் சமுதாயத்தில் மன இணக்கத்தோடு வாழ்வதற்கான வழிவகைகளை சொல்லுகிறது. குர்ஆன்ல ஒரு வசனம், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு பற்றி இட்டுக்கட்டி பேசிவிட்டார்கள். ஒரு போருக்கு போயிட்டு வந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, ஒன்றும் ஒருத்தர் அடுத்த நாள் வர சொல்லுவாங்க. காலையில் புறப்பட்டா அவர் மதியானம் தான் புறப்படுவார். ஒருத்தர் மட்டும் வருவார். அவர் என்ன வேலைன்னு சொன்னால் வழி நெடுக அப்படியே பார்த்துட்டே வருவார். ஒட்டகம் போயிட்டே இருக்கும்போது சாட்டை கீழே விழுந்துடலாம், இன்னொருத்தருடைய பொருள் விழுந்துடலாம், எது விழுந்திருந்தால் அதை எடுத்துக்கிட்டே வருவார். அவர் எப்படிப்பட்ட சஹாபியாக இருப்பார்னா அவருக்கு ரூட்டு கரெக்டாக தெரியும். அவர் ஒரு ஆள் போதும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் செய்வார்கள். ஒரு யுத்தத்துக்கு போயிருந்தபோது யுத்தத்துக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவிமார்களை அழைத்து போகிற வழக்கம் இருந்துச்சு. அப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெரும்பாலும் அழைச்சிட்டு போவாங்க.
அவர்கள் எடை குறைவானவர்கள். ஒரு இடத்துல யுத்தத்துக்கு போயிட்டு வந்து தங்கும்போது ஒட்டகம் இறங்கிருச்சு. ஒட்டகத்துக்கு சைடில் ஒரு தொட்டி கட்டியிருப்பாங்க. குழந்தைகளை தூங்க போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தொட்டி விழுந்துக்குவாங்க. அந்த தொட்டியில் தான் உட்காந்துக்குவாங்க. அப்படி அங்கே இருந்தார்கள். ஒட்டகம் நின்று எல்லாரும் வேலைக்கு போனபோது இவங்களும் அப்படியே தங்களுடைய சுய தேவைகளை கழிக்க போனார்கள். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வெயிட்டு தெரியாதனால ஒட்டகத்தை கிளப்பினார்கள். ஆள் உள்ளே தான் இருப்பாங்கன்னு ஒட்டகம் புரட்டு போயிடுச்சு. சஹாபிகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. பார்த்தா தான் அந்த தொட்டிக்குள்ளே ஆயிஷா ரலியல்லாஹு இல்லை. ரொம்ப நேரம் கழித்து வந்து பார்த்தா யாரும் இங்கே இல்லை. என்ன செய்கிறது? ஆயிஷா ரலியல்லாஹுக்கு தெரியும், இன்னும் ஒருத்தர் இன்னைக்கு வருவார், பின்னால் வந்து கொண்டு இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தூங்கி விட்டார்கள். ரசூலுல்லாஹ் வந்து ஏதாவது அழைத்து கொண்டு போவதற்கு வழிமுறையை கடைபிடிப்பார்கள்னு இருந்து விட்டார்கள். இப்போ வந்தார் அந்த சஹாபி, கூப்பிட்டு வந்தார். பெரிய குழப்பம் வந்து விட்டது. ஒரு தனி நபரோடு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு வந்தார்கள் என்பது சமுதாயத்தில் பெரிய பிரச்சனையை உண்டாக்கியது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தப்பட்டார்கள். அப்போ குர்ஆன்ல ஒரு வசனம் இறங்கியது, இப்படி மக்கள் பேசும்போது நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒருத்தர் வந்து ஒருத்தர் குறைய சொல்றார், அப்போ என்ன சொல்லணும்? நீங்கள் நல்ல அபிப்பிராயம் கொள்ள மாட்டீர்களான்னு அவரை பார்த்து கேட்க வேணாமா? இப்படி நீங்கள் பேச வேண்டாமா? இப்படி பேசாமல் இருக்க வேண்டாம் இல்லையா என்று கேட்க வேண்டும். நவுதுபில்லாஹி மின்ஹா, இப்படிலாம் வாய்ப்பில்லை இப்படின்னு சொல்ல வல்லா செய்திருக்கணும். ஒரு குறைய சொல்லும் போது அப்படியான்னு கேட்கறது எந்த வகையில் நியாயம்? இன்றைக்கு பிறர் குறைகளை கேட்பதற்குன்னு அது ஒரு சுகம். ஏதாவது ஒரு செய்தி தெரியுமான்னு கேட்டால் சொல்லுங்க சொல்லுங்க, முதல்ல அது என்னன்னு சொல்லுங்க, யாரை பற்றிய செய்தி என்று சொல்லுங்க. குர்ஆன் தடுக்கிறது. ஒருவர் பற்றி இன்னொரு ஒரு தகவலை சொன்னால் முதல்ல நீங்க சொல்லணும், அவர் மீது நல்ல அபிப்பிராயத்தை வெளிப்படுத்தணும். அப்படியெல்லாம் இருக்காது என்று சொல்ல வேண்டும். நீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க, அவர் நல்லவர் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் அந்த தவறை நீங்கள் கவனித்து அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் கேட்டது தவறு என்று குர்ஆன் முதல்ல கேட்டவங்களை ஃபுல்லாக பார்த்து சொல்லணும். கேட்டாலும் முதல்ல என்ன பேசணும். இன்றைக்கு அது போன்றது ஒரு சூழல்கள் இல்லை. தவறுகள் அது அலசப்படுகிறது, தவறுகள் கண்காணிக்கப்படுகிறது, தவறுகள் பரப்பப்படுகிறது. அது வாட்ஸ்அப்பிலுமாக இருக்கலாம், பேப்பர்களிலுமாக இருக்கலாம். எந்த தவறை யார் செய்தார்கள் என்கின்ற இந்த கண்ணோட்டம் இஸ்லாத்துக்கு தவறு. தப்பு செஞ்சால் தண்டிக்க போகிறவன் அல்லாஹ், அவன் அல்லாஹ் பார்த்துக்குவான். அந்த தப்பை குறித்து உங்கள்கிட்ட அல்லாஹ் கேட்க போகிறது இல்லை. நீங்கள் ஏன் அவர்களின் தவறுகளை ஆராய்கிறீர்கள் என்பதுதான் குர்ஆன் கேட்கின்ற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்ற செய்தி. சமுதாயத்திலே குறைகளை மறைத்து வாழ்கிற போது மனங்களில் ஒற்றுமை ஏற்படும். அடுத்தவர் குறித்த தவறான செய்திகளை கேட்காமல் இருக்கிற போது சமுதாயத்திலே நிம்மதி பிறக்கும். விரோதங்கள் அற்ற ஒரு சூழல்கள் வருகிற போது அது சொர்க்கவாதியின் அடையாளமாக மாறும் என்பது ஹதீஸ் சொல்லித் தருகின்ற செய்தியாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த நற்குணங்களை கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.